பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில. ஜாதியில பேதம் இல்ல நட்புக்குள்ள. என் நண்பன் இருக்கிற வரையில் எனக்கு கவலை இல்ல. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. ஓ, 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 நட்பே துணை, நட்பே துணை.
இருந்தது. சாரி, தேங்க்ஸ்லாம் அதெல்லாம் ஸ்கூல்ல சொல்ல முடியாம இருந்திருக்கும். ஆனா இப்போ உங்க மூலமா அதை சொன்னாங்க.
சூப்பர்.
அப்புறம் கரஸ் மேம்லாம் பத்தி எங்களுக்கு ரொம்ப தெரியாது. ஸ்கூல்ல அவங்கள பத்தி நாங்க எதுவும் ரொம்ப பேசுனதே கிடையாது. இப்போ அவங்கள பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த ப்ரோக்ராம் உண்மையில நல்லா இருந்தது. Thank you.
So clap.